அனைவருக்கும் அன்பு வணக்கம். The Weekly Punch இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்னைக்கு டைட்டில் மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாரு. என்ன சார் டெய்லி பஞ்சுன்னு பேர் வச்சிங்க, ஆனா டெய்லி வராது, 3 நாள் தான் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா 4 நாள் வருது, ஒரு வாரம் 5 நாள் வருது, திடீர்னு எலெக்ஷன் நேரத்துல 7 நாள் வருது. இப்படி நாங்க ஏத்தி இறக்கி ஏத்தி இறக்கி இப்படியே பண்ணின்னு இருக்கிறீங்க, ஸ்டெடியாவே வந்து ப்ரோக்ராம் இப்படி தான் அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? நீங்க என்ன பிளானிங் கமிஷன்ல வேலை பார்த்தீங்களா இல்ல எலெக்ஷன் கமிஷன்ல வேலை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாருங்க. அது வேற ஒன்றும் இல்லை, வாரத்துக்கு 3 நாள் இப்படின்னு தான் நம்ம ஆரம்பிச்சோம். அண்டு சண்டே மட்டும் Weekly Punch, அதனால அது 3+1 அப்படின்னு வச்சுக்கலாம். முக்கியமான ஏதாவது சம்பவங்கள் நடந்தா அன்றைக்கு வந்து செவ்வாய் வியாழன்ல பதிவு போடலாம். மற்ற நாட்கள்ல வந்து திங்கள் புதன் வெள்ளி பிளஸ் ஞாயிறு அப்படின்றது தான் ஐடியா. இந்த தேர்தல் அப்படின்றதுனால வந்து தொடர்ந்து 7 நாள் நம்ம ப்ரோக்ராம் போட்டிருந்தோம். மறுபடியும் அந்த வாரத்துக்கு 3 நாள் அந்த ஃபார்மேட்டுக்கு போலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அகைன் கண்டென்ட் இருந்தது, முக்கியமான விஷயமா இருந்தது அப்படின்னு சொன்னா நிச்சயம் பதிவு வரும். அதனால நண்பர்கள் தப்பா நினைச்சீங்கன்னு என்னை கழுவி கழுவி ஊத்தாதீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எலெக்ஷன் கமிஷனை எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டுல வாக்குப்பதிவு சதவீதம் எவ்வளோ அப்படிங்கிறதுல ஏகப்பட்ட குழப்பங்கள். முதல்ல ஒரு பர்சன்டேஜ் சொல்றாங்க, அதுக்கப்புறம் ஒரு பர்சன்டேஜ் சொல்றாங்க. அதை பார்த்த உடனே எல்லாரும் ஆஹா பார்த்தீங்களா இத்தனை வருஷங்கள்ல வந்து இதுதான் ஹையஸ்ட் பர்சன்டேஜ் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு இன்னொரு நியூஸ் வருதுங்க. அதாவது நம்ம தொலைக்காட்சியெல்லாம் கூட பார்ப்போம், 1 மணி நிலவரம் 3 மணி நிலவரம் அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது வந்து 100% அக்யூரேட்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சில இடங்களிலிருந்து அந்த தகவல் வருவதற்கு தாமதமாகலாம். ஸோ வந்த இடங்களை வச்சு ஒரு பர்சன்டேஜ் அவங்க போட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வாக்குப்பதிவு முடிவடைகின்றது இல்லையா, அந்த நேரத்திலையும் ஒரு பர்சன்டேஜ்னு ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு எல்லா பூத்துலேருந்தும் அத்தன்டிக் இன்ஃபர்மேஷனை வாங்கி எல்லாவற்றையும் தொகுத்து ஃபைனலா ஒரு பர்சன்டேஜ் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்றதையும் பார்க்குறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த விட்டு போன விஷயங்கள் எல்லாம் நிரப்பப்பட்டு ஒட்டுமொத்த பர்சன்டேஜா அது இருக்கும். ஆனா இந்த தடவை அந்த சதவீதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னும் போதுதான் எல்லாம் கேள்வி கேட்கறாங்க. சரிங்க, இப்படி மேட்ச் போயிட்டே இருக்கும்போது சீக்கா சொல்றது இல்லையா, இது வந்து 170 180 இல்ல 200 வரும் அப்படின்னும் போது கடைசி நிமிஷத்துல சரியா ரன் எடுக்காம அது 140 130ல முடியுது இல்லை, அந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்க வேண்டியதுதான். வேற என்னத்த சொல்ல முடியும்? கம்யூனிகேஷன் நெட்வொர்க்கு இந்த அளவுக்கு அட்வான்ஸா இருக்கு இந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு கம்யூனிகேஷன் கேப் அப்படின் போது ஆச்சரியமா தான் இருக்கு. ஆனா இதை விட ஆச்சரியமான செய்தியை ஒன்று பார்த்தங்க. நடிகர் சூரிய அவர்கள், அவருடைய பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இல்லை, அதனால ஓட்டு போட முடியல அப்படின்னு செய்தி வந்திருந்தது. பாத்தீங்கன்னா அதிகாரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இது குறித்து விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு. அதாவது நடிகர் சூரிய அவர்கள் மட்டும் இல்லை, ஏராளமான பேர் வந்து எங்க பேர் ஓட்டர் லிஸ்ட்ல இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது பத்தின செய்திகள் சோசியல் மீடியா மட்டும் இல்லை, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே வந்திருக்குதுங்க. இதுல வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் 1.5 லட்ச ரூபா செலவு பண்ணி ஓட்டு போட வந்திருக்காரு, அவர் பேரு ஓட்டர் லிஸ்ட்ல இல்லை அப்படின்னு நொந்து போன செய்தியும் வந்திருக்கின்றது. ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு நடிகர் பேர் இல்லை அப்படின்னும் போது அதை மட்டும் விசாரிப்போம் செய்தி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா மற்றவங்களுடைய புகார்லாம் என்ன ஆச்சு? அதை பத்தி விசாரிப்பாங்களா? எப்படி இந்த பெயர் நீக்கம் செய்யப்படுகின்றது? ஜனநாயக நாட்டுல எல்லாரும் சமம் அப்படின்னு நம்ம ஒரு கனவுல இருக்கோம். அது இல்லை அப்படின்னு அப்பப்ப அந்த நனவுலகத்துக்கு இந்த மாதிரி செய்திகள் தான் நம்மை கொண்டு வருகின்றது. ஆனா இந்த வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லாமல் போவது இதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு நண்பர்களே. புதுசா ஒருத்தர் பேர் சேர்க்கணும் அப்படின்னா நம்ம அப்ளிகேஷன் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு தொகுதியிலேருந்து இன்னொரு தொகுதிக்கு மாத்தணும்னா அப்ப நம்ம ஆன்லைன்ல அப்ளை பண்றோம். அப்ப இதுக்கு முன்னாடி உங்க பேர் வேற எந்த தொகுதியில இருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். அப்ப அங்க நீக்கிட்டு இங்க கொண்டு வருவாங்க. நான் அப்படித்தான் பண்ணேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எந்த விதமான ஒரு அப்ளிகேஷன் ப்ராசஸும் இல்லாமல் எப்படி பேரை நீக்கிறாங்க? வீடு வீடா வந்து வெரிஃபை பண்றோம், அப்ப அந்த வீட்டுல இல்லைன்னா நீக்கிறோம் அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் வச்சாங்கன்னா அதே வீட்டிலேயே இருக்கவர்களது பெயரும் நீக்கப்பட்டுள்ளது. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்வாங்க? என்ன அடிப்படையில இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்றது புரியல. இதுல ஒரு சிலர் குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றார்கள், இந்த மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தவில்லை அப்படின்னு. அதை நான் அப்படி பார்க்கல. இந்த விழிப்புணர்வு அப்படின்றது நமக்கு 5 வருஷமும் இருக்கணும், எலெக்ஷன் நேரத்துல மட்டும் கிடையாது. ஆனால் அப்படி வந்து தவறாக நீக்கப்பட்டிருந்தால் அந்த வாக்காளர் வந்து புகார் கொடுத்தா, அதை பாருங்க, நான் இத்தனை வருஷமா இந்த வீட்டுல தான் இருக்கேன், போன எலெக்ஷன்லயும் இதே இடத்துல தான் ஓட்டு போட்டேன், இந்த தடவை என் பேர் ஏன் இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த பெயர் நீக்கப்பட்டதற்கு யார் காரணமோ அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அப்ப மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடுத்து நிறுத்தப்படும். அடுத்து வரப்போகின்ற அரசாங்கத்துக்கு முதல்ல நான் அனுப்ப போகின்ற ரெப்ரசன்டேஷன் அநேகமா இதாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தது அண்ணன் arvind kejriwal. அதாவது எந்த அளவுக்கு அவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னா, ஐயோ இதெல்லாம் பொய்ன்னு ஜனங்களுக்கு உடனே உடனே தெரிஞ்சிருதே, அப்படி வச்சு அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்றது கொஞ்சம் கூட அவங்க யோசிக்கிறதே கிடையாது அப்படின்னு நினைக்கிறேன். அடிச்சு விட்டுனுக்குறாங்க. முதல்ல என்ன பண்ணாங்க பாருங்க, அவருக்கு ஜெயிலுக்கு போன ஒரே வாரத்துல 10 நாள்ல இவ்வளவு வெயிட் குறைஞ்சிச்சு அப்படின்னு ஒரு பொய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜெயில இருந்து அவர் எடை என்ன இருக்கு அப்படின்னு ரிலீஸ் பண்றாங்க. பார்த்தா இன்க்ரீஸ் ஆகிருக்குது. நாம கூட கேட்டிருந்தோம் என்ன சந்தோஷமா அவருக்கு அப்படின்னு.
இப்ப என்ன சொல்லிட்டாங்க, எடை குறைஞ்சதுன்னு சொன்னவங்க இப்ப சுகர் ஏறிடுச்சு அப்படின்னு இருக்காங்க. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஐயோ பாவம் இன்சுலினுக்காக ஒரு போராட வேண்டிய நிலைமை அப்படின்னு உடனே இடி தரப்புல கோர்ட்லயே போய் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அதை பாருங்க, இவர் வந்து டயபெட்டிக்கு, ஆனா இவர் சாப்பிட்ற உணவு அப்படின்றது வந்து என்ன, சர்க்கரை வியாதி இருக்கவங்க சாப்பிட்ற மாதிரியா இருக்கு. மாம்பழம் சாப்பிட்றார், ஆலு பூரி சாப்பிட்றார். இந்த சர்க்கரை வியாதி இருக்கவங்களாம் அந்த உருளைக்கிழங்க தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆலு பூரியா, வெறும் பூரி, கோதுமை பூரி சாப்பிட்டா கூட ஏதோ அர்த்தம் இருக்குது, அது என்ன ஆலு பூரி? இதுக்கு உடனே ஆப்பு தரப்புல இருந்து ஒரு பதில் கொடுக்குறாங்க. மாம்பழத்துல இருக்க சுகர் லெவல் அப்படின்றது ஒயிட் ரைஸ், பிரவுன் ரைஸ் இதுல இருக்க சுகர் லெவலை விட கம்மி அப்படின்னு ஏதோ ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இடி தரப்புல இருந்து நிறைய எவிடன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குங்க. அதாவது இவர் இன்சுலினுக்காக போராடுறாருன்னு சொல்றீங்களே, தெலுங்கானால இருக்க இவருடைய ஒரு பர்சனல் டாக்டருடைய அறிவுரையின் பேரில் இவர் இன்சுலினை நிறுத்திட்டார். மெட்ஃபார்மின் அதுதான் வந்து அவர் சாப்பிட்டுட்டு இருக்கார், ஓரல் மெடிசன் தான், இன்ஜெக்ஷன் எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் கோர்ட்லயே சொல்லியிருக்காங்க, என்ன இவர் சாப்பிட்றது வந்து அந்த ஜெயில் மேனுவல் படி எதுவுமே இல்லையே அப்படின்னு. சரி, மாம்பழத்துல சர்க்கரை இருக்குதா இல்லையா அது வேற விஷயம். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஜெயில இருக்கிற கைதிகள் அத்தனை பேருக்கும் மாம்பழம் சப்ளை பண்றாங்களா? நாங்கெல்லாம் வந்து சாதாரண மனுஷன், ஒரு ரெனால்ட்ஸ் பேனா வச்சுன்னுக்கிறேன், சாதாரண ரப்பர் செருப்பு தான் போட்டுனுக்கிறேன் அப்படின்னு ஊரை ஏமாத்திட்டு இருக்க அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் இந்த ஸ்பெஷல் ப்ரிவிலேஜஸ் எதற்காக? அது சரி, சத்யேந்திர ஜெயின் உள்ள இருக்கும்போது மசாஜே பண்ணாங்க, ஸ்விக்கியில ஆர்டர் பண்ணி டெலிவரி எல்லாம் வந்தது அப்படின்லாம் பாஜக தரப்புல குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்படி இருக்குச்சு, ஆஃப்டர் ஆல் ஒரு மாம்பழம் தானே அப்படின்றீங்களா? ஆனா மாம்பழம் தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம பல நாளா சொல்லிட்டு வரோம். கட்சி பேர் என்னங்க? ஆம் ஆத்மி கட்சி. ஆம்னா என்ன? மாம்பழம் தானே. அப்ப அந்த கட்சி பேர்லயே இருக்கும்போது அவர் பழத்தை சாப்பிட்றதுல என்ன தப்பு? ஆனா அதுக்காக குதர்க்கமா நீங்க வந்து காங்கிரஸ் தலைவர்கள் யாராவது உள்ள போனா அவங்க சின்னம் கையை சாப்பிடுவாங்களா, இல்ல பாஜகல உள்ள போனா தாமரையை சாப்பிடுவாங்களா அப்படின்லாம் கேட்காதீங்க. அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால்ன்றது ஒரு இது தனி கேட்டகரிங்க, வேற ஒரு யூனிவர்ஸ்ல இருக்காரு அவர். அவர் என்ன சொன்னாலும் நம்பணும், யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்தா எவிடன்ஸ் எங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இவருக்கு எடை குறைஞ்சதுன்னு சொல்றீங்களே, எவிடன்ஸ் எங்க அப்படின்னு கேட்டா நீங்கெல்லாம் வந்து சமூக விரோதிகள். சுகர் ஏறிடுச்சின்னு சொல்றீங்களே, அதுக்கு எவிடன்ஸ் எங்க அப்படின்னு கேட்டா அப்பவும் நீங்க சமூக விரோதிகள். ஏங்க இன்சுலினுக்காக போராடுறேன்னு சொல்றீங்களா, அவர் தானங்க இன்சுலின் எடுத்துட்டு மெட்ஃபார்மின் எடுத்துனுக்கிறாரு அப்படின்னு கேட்டா அப்பவும் நீங்க சமூக விரோதிகள். அப்ப அவங்க மட்டும்தான் உண்மை பேசுவாங்க, அவங்கள தவிர, அதாவது ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள், அவங்கள தவிர இந்தியாவில இருக்க அத்தனை பேரும் பொய் பேசுறவங்க அப்படின்னு யாராவது நினைச்சிருந்தா மக்கள் மாங்கா மடையர்கள் இல்லை, அதை அவங்க புரிஞ்சுக்கலன்றதுதான் அர்த்தம். நடிகர் சந்தானம் அவர்கள், அவர் வந்து விக்ரமோட ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு. அப்போ வக்கீலா நடிச்சிருப்பாரு. அதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் அங்க கோர்ட்டு கூட்டு வருவாங்க, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை ஆகும், உடனே அவர் சொல்றாரு, போலீஸ்கார் இவனை பிடிச்சி உள்ள போடுங்க போலீஸ்கார் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அவருக்கு பெயில் கட்சிச்சு அப்படின்ன உடனே அப்படியே பம்முவாரு. அந்த மாதிரிதான் அண்ணன் rahul gandhi அவர்கள். இவர் கேரளால போயிட்டு என்ன பண்ணிக்கிறாரு, பினராயி விஜயன் சகாவு, நம்ம சிஎம் ஆஃப் கேரளா, இவர் மேல கூட தான் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து 2 சிஎம் பிடிச்சி உள்ள போட்டீங்கல்ல, இவர் மேல ஏன் இந்த நடவடிக்கை பாயவில்லை? என்னை எதிர்த்து மட்டும் இடி வந்து விசாரணை பண்ணினுக்கிறீங்களே, இவருக்கு ஏன் அந்த மாதிரி நடவடிக்கைகள் இல்லை அப்படின்னு கேட்டுக்கிறாருங்க. இவங்க தான் வந்து அந்த கிராண்ட் அலையன்ஸ் புள்ளி கூட்டணி இருக்குல்ல, அதுல ஆமா 2 பேரும் இருக்காங்க. இதை விட ஒரு ஆச்சரியமான இல்ல அவமானமான விஷயம் ஏதாவது இருக்க முடியுமா? கூட்டணியில ஒன்னா இருப்பாங்களா, ஆனா இவர் போயிட்டு அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு கேட்பாராம். இதுக்கு வந்து பிருந்தா காரத் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. என்னங்க இது, இந்த மாதிரி காந்தி குடும்பத்திற்கு எதிராக குற்றச்சாட்டுகள் வந்தப்போ நாங்க அது மாதிரிலாம் சொல்லவே இல்லை. பிரின்சிபிள்டு ஸ்டாண்ட், அது என்ன பிரின்சிபல் அப்படின்னா, நாங்க ஊழல் பண்ணா யாரும் வெளில சொல்லக்கூடாது அப்படின்றதுதான் பிரின்சிபல் போல இருக்கு. அதே மாதிரி ஹேமந்த் சோரன், arvind kejriwal இவர்களை கைது செய்தப்பவும் வந்து நாங்க எதிர்த்து குரல் கொடுத்தோம். அதே மாதிரி rahul gandhi அவர்களது எம்பி பதவியை நீக்கும் போதும் அப்பவும் நாங்க எதிர்த்து குரல் கொடுத்தோம். ஆனா இவங்க என்ன இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறாங்க. சரிங்க, சிஎம் சகாவு பினராயி விஜயன் அவருடைய மகள், அவங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்க அப்படின்னும் போது அவங்களாலேயே பாவம் சொல்ல முடியல. அவர் வந்து நிரபராதி, எந்த தவறும் செய்யாதவர் அப்படின்ற வார்த்தை அவங்க வாயிலேருந்து வந்ததா செய்தி இல்லை. பட் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பாருங்க, அது வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கின்றது, அதனால அதை பத்தி நான் பேச மாட்டேன். ஆனா நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படின்றது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், டு டிஃபெண்ட் அவர் செல்ஃப் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கப்பட வேண்டும், இப்படித்தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு, கம்யூனிஸ்ட் அப்படின்னாலும் நீங்க அப்படியே கம்யூனிஸ்ட்னு எடுத்துக்க முடியாது சார். உடனே சிபிஐ சிபிஎம் அப்படி இல்லை, அவங்க வந்து பெங்கால் கம்யூனிஸ்டா இல்ல கேரளா கம்யூனிஸ்டா அப்படின்ற ஒரு குழப்பம் வேற இருக்குதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க வந்து பினராயி விஜயன் அவர்கள் சரியான பதில் கொடுத்துக்கிறாரு. உங்க பாட்டி எமர்ஜென்சி காலத்துல எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க, இத்தனை வருஷம் உள்ள வச்சாங்க தெரியுமா அப்படின்னு பதில் கொடுத்திருக்காரு. ஆனா வெஸ்ட் பெங்கால்ல இருக்கவங்க அந்த மாதிரி எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இங்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் இப்படி ஒத்துரு ஒத்துரு குடுமி புடி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அங்க காங்கிரசும் கம்யூனிஸ்டும் அப்படியே இணக்கமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டுள்ளனர். என்ன ஒரு கேவலம் அது! பெரிய கூட்டணியா இங்க அடிச்சுப்பாங்க, இங்க ஒரே அணியில ரெண்டு பக்கம் நிப்பாங்க, அங்க நாடானா ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நிப்பாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்க போகிறார்களா? ஆண்டிகள் கூடி மடம் கட்டிய கதைன்னு சொல்லுவாங்க எங்க பாட்டி.
ஆனா இவங்களை கட்ட விட்டோம்னா நாம தான் ஆண்டிகள் ஆயிடுவோம். ரைட், இப்ப டைட்டில் மேட்டருக்கு போகலாம் நண்பர்களே. அதனை சிங்கார துபாய் பேக்கேஜ்னு கேக்குறீங்களா? சொல்றேன். சமீபத்துல துபாயில வரலாறு காணாத மழை. அப்படியே துபாய் ஏர்போர்ட்டு, துபாய் நகரம், துபாய் குறுக்கு சந்து, ஆமா எல்லாமே வந்து வெள்ளத்துல மூழ்கி இருக்கின்றதை நம்ம பார்த்தோம். நண்பர் துபாயில இருக்காரு, அவருக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். என்னங்க நீங்க எப்படி இருக்கீங்க, சேஃபா இருக்கீங்களா, இந்த வீடியோ எல்லாம் பார்த்தேன், செய்தி எல்லாம் பார்த்தேன் அப்படின்னு. இல்லைங்க நான் இருக்க இடம் சேஃப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அப்புறம் தான் தெரிஞ்சுது துபாயில வந்து இந்த மழை நீர் வடிகால் அப்படின்றது கிடையாதான். ஏன்னா அங்க மழையே அபூர்வமான விஷயம், வருஷத்துல என்னைக்கோ சில நாள் பெய்ய போகுது, அண்டு அவ்வளவு பெரிய மழையும் கிடையாது. ஸோ அதனால வந்து அந்த வடிகால் அப்படின்ற தேவை அங்க கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இவ்வளோ மழை பெஞ்சுக்குது, எத்தனை மீட்டர் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டேன். மீட்டரா? இல்லைங்க, 14 சென்டிமீட்டரு. அதாவது 1.5 வருஷத்துல பெய்யக்கூடிய மழை வந்து ஒரே நாள்ல பெஞ்சிடுச்சு, அதனால தான் இவ்வளோ. இப்ப மறுபடியும் நார்மல்சிக்கு வந்துருச்சு அப்படின்னாரு. எங்கெங்க எத்தனை சென்டிமீட்டர்? 14 சென்டிமீட்டர். ஓ, இங்கெல்லாம் மீட்டர் கணக்குல பேசின்னு இருக்கிறோம் நாங்க. அரை மீட்டரு, முக்கால் மீட்டரு, 1 மீட்டரு, இப்படித்தான் நாங்க மழையை அளந்து இருக்கிறோம். 2 நாள்ல வந்து முக்கால் மீட்டர் பெஞ்சுது, அரை மீட்டர் பெஞ்சுது, இப்படி பேசின்னு இருக்கிறோம். நீ என்ன இப்படி 14 சென்டிமீட்டருக்கே இப்படி பதறி போயிட்டியா அப்படின்னு. கரெக்ட், அங்க மழை அப்படின்றது வருஷத்துக்கு பெய்கிற மழையே ரொம்ப கம்மிங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரியான ஒரு வெள்ளம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பட் விரைவிலேயே அவர்கள் மீண்டு வந்து விட்டார்கள், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்போதான் நான் யோசிச்சேன், நம்ம தான் எல்லாருக்கும் விலையில்லா ஆலோசனை கொடுக்குறோமே, இந்த மாதிரி 75 வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி மழை வந்தாலுமே தாங்குற மாதிரி நாங்க வந்து சில கட்டமைப்புகளை மேற்கொள்கிறோம் அப்படின்னு ஏதாவது ஐடியா கொடுத்து பார்ப்போம். இதுக்கு வந்து சிங்கார துபாய் பேக்கேஜ் அப்படின்னு பேரு. 40,000 கோடி கோட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். நண்பர்கிட்ட கேட்ட ஆலோசனை எதுக்கு அப்படின்னாரு. இல்லைங்க, இந்த மாதிரி 75 வருஷம் இல்லை, 150 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மழை வந்தாலும் தாங்குற மாதிரி நாங்க வந்து பிளான் பண்ணி எல்லாம் கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு. இது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னாரு. என்ன பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், நீங்களே சொல்லிட்டீங்க 75 வருஷத்துக்கு ஒரு தடவை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கான்ட்ராக்டை போட்டு பணத்தை வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்த 75 வருஷத்துக்குள்ள நிதானமா முடிக்கலாம். கேட்டா தோ இங்க 40%, தோ அங்க 70% அப்படின்னு சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா பாருங்க, இப்ப ஒரு பாத்திரத்துல ஓட்டை இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த ஓட்டையை வந்து 100% நீங்க அடைக்கணும். 99% ஓட்டையை அடைச்சிட்டோம் அப்படின்னா கூட அந்த 1% கேப்ல தண்ணி லீக் ஆகினே தான் இருக்கும். கரெக்டா? அதனால எதர் 100% ஆர் அது 0% அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி நம்மளும் செஞ்சுனே இருக்கலாமே. 40,000 கோடி, நாமளே 4,000 கோடி 5,000 கோடிக்கு பேக்கேஜ் போடும்போது துபாய் எவ்வளோ பெரிய நாடு, பணக்கார நாடு, 40,000 கோடி எல்லாம் கான்ட்ராக்ட் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு நண்பர் சொன்னாரு. எல்லாம் கொடுப்பாங்க, ஆனா அங்கெல்லாம் இந்த மாதிரி ஆட்டை போட முடியாது ப்ரோ. அப்படி நீங்க வேலை செய்யல, பணத்தை ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொன்னா தண்டனை எல்லாம் கடுமையா இருக்கும். அந்த கல்லால் அடிக்கிறது, ஆர்எல்ஸ் சவுக்கால் அடிக்கிறது, மரண தண்டனை இப்படிலாம் இருக்கும், பரவாயில்லையா அப்படின்னாரு. ஆஹா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நாட்டுல இல்லாம போயிடுச்சே, வேணாங்க, நம்ம வந்து ஆலோசனை கொடுக்கறதோட நிறுத்திப்போம், கான்ட்ராக்டுக்கெல்லாம் வரல அப்படின்னு விடுங்க. நமக்கு என்னைக்காவது ஒரு சான்ஸ் நம்ம ஊர்லயே வராதா பார்ப்போம். இந்த செய்தியை பாருங்க. கேரளா டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல 97 பணியாளர்கள் இவங்க வந்து பணியில் இருக்கும் பொழுது போதையில் இருந்தார்கள் அப்படின்னு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கூடவே 40 தற்காலிக பணியாளர்கள் இவங்களை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இதுல எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்ன சகாவுக்கள் ஆட்சியில் இருக்கும் ஒரு மாநிலத்துல டெம்பரரி பணியாளர்களா? ஏங்க அவங்களெல்லாம் நிரந்தரமாக்கல? பாருங்க, டகால்னு வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. எல்லாருக்கும் அரசு வேலை, அந்த பணி நிரந்தரம் அப்படின்றது தானே சகாவுக்களுடைய போராட்டமா இருக்கணும். என்ன இந்த மாதிரி டெம்பரரி எம்ப்ளாயிஸ் தான் வச்சு ஓட்டின்னு இருக்கிறாங்க. சரி, இருந்துட்டு போட்டோம். ஆனா திடீர்னு எடுத்த நடவடிக்கைகளை இத்தனை பேர் மது போதையில இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்ம ஏற்கனவே இதை பத்தி சில தடவை பேசியிருக்கோம். கேரள திரைப்படங்கள் வந்து இதுக்கு ஒரு பெரிய காரணம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டுக்குள்ள ஃபேமிலி முன்னாடியே அந்த வீட்டுல இருக்க பெரியவர் தண்ணி அடிக்கிறது அப்படின்றத வந்து ரொம்ப காலமா அங்க சினிமால காமிச்சிட்டு வராங்க. அதுக்கு அடுத்த பரிணாம வளர்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பாவும் பிள்ளையும் தண்ணி அடிக்கிறது அப்படின்றது. சமீபத்துல ஒரு படம் பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா பையன் அப்பா கிட்ட ஏதோ காசு கேட்பான், அவர் ஏதோ 100 ரூபா கொடுப்பாரு, பத்தாவதுனா 200 ரூபா கொடுப்பாரு. உடனே பையன் சொல்லுவான், அப்பா ஒரு ஃபுல்லே 250 ரூபா ஆகும்பா அப்படின்னு. உடனே இந்தா வச்சிக்கோ அப்படின்னு சைட் டிஷ்ஷுக்கும் சேர்த்து அவர் காசு கொடுக்குறாரு. என்னங்க இதெல்லாம்? அப்போ இந்த மாதிரி படங்களை பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, இது எல்லா இடத்துலயும் நடக்கிறதானே காமிக்கிறாங்க, அப்போ இதுதான் போல இருக்கு நம்ம சொசைட்டி அப்படின்னு அந்த மாதிரி செய்யாதவங்களை கூட செய்வதற்கு தூண்டுகின்றது. எப்பவுமே இந்த கல்ச்சுரல் டிகிரடேஷன் அப்படின்றது எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தா, பொதுவா எல்லாம் நினைக்கிறாங்க இந்த விளிம்பு நிலை மக்கள், அடித்தட்டு மக்கள் இவர்கள் தான் கலாச்சார சீரழிவுக்கு காரணம்னு நினைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தப்புங்க. அந்த மேல்தட்டு மக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் இந்த சீரழிவை சமுதாயத்துல புகுத்துவது. அதை பத்தி கிரிட்டிசைஸ் பண்ணாம அதை என்னவோ வந்து ஒரு நல்ல விஷயம் மாதிரி பத்திரிகைகள்ல போடுவது, ஊடகங்கள்ல பேசுவது, இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அது அப்படியே கீழே மட்டம் வரைக்கும் இறங்கி கொண்டிருக்கின்றது. இந்த படம் எடுக்கிறவங்க எல்லாம் என்ன ஏழைப்பாழைகளா, விளிம்பு நிலை மக்களா? அல்ல கோடீஸ்வரர்கள் தானே இன்னைக்கு படம் எடுக்க முடியும். அப்ப அவங்களுக்கு தெரியாதா இந்த மாதிரி சீனெல்லாம் வைக்கிறவன் இது தப்பு இல்லையா அப்படின்னு யோசிக்க மாட்டாங்களா? சோ இந்த பணம் படைத்த வர்க்கம் தான் கலாச்சாரத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. அடுத்தது இந்த செய்தியை பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் என்ன சொல்லியிருக்காரு, காவல் மரணம், திருவள்ளூர் பக்கத்துல செவ்வாய்ப்பேட்டையில ஒரு விசாரணை கைதி இறந்திருக்கின்றார். அவர் உடல்ல வந்து காயங்கள் இருந்ததா தெரிய வருகின்றது.
தமிழ்நாட்டில் காவல் மரணங்கள் அதிகரித்து வருகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு சட்டத்தின் வரையறைக்கு உட்பட்டு காவல்துறையினர் விசாரணை செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும்னு. ஏங்க அவங்க திருப்பி கேட்க மாட்டாங்களா, நீங்க சிஎம்மா இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் உத்தரவு பிறப்பித்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த காவல் மரணங்கள் அப்படின்றது திமுக அதிமுக இரண்டு கட்சியின் ஆட்சியிலும் இருக்குது அப்படின்றத பாக்குறோம். இவங்க எதிர்கட்சியா வரும்போது இவங்க கேள்வி கேட்பாங்க, அவங்க போகும்போது அவங்க கேள்வி கேட்பாங்க. மற்றபடி இதற்கு வந்து ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி அப்படின்றது எதுவும் இருக்கா மாதிரி தெரியலைங்க. ஆனால் இந்த புதியதாக கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் இதுல வந்து ஏராளமான புரோக்ரசிவான விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதுக்கப்புறமாவது இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வருகின்றதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கடைசியாக பாருங்க, தூர்தர்ஷன் லோகோ இதை வந்து காவியாக்கிட்டாங்க, எல்லாவற்றையும் காவி மயமாக்குகின்றனர் அப்படின்னு ஒரு பெரிய எதிர்ப்பு. நமது முதல்வர் m k stalin அவர்களும் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார். அண்ணன் வைகோ, மம்தா பானர்ஜி அவர்கள் இப்படின்னு புள்ளி கூட்டணியில இருக்க நிறைய தலைவர்கள் வந்து இதை அப்போஸ் பண்ணியிருக்காங்க. சரி, தூர்தர்ஷன் லோகோ முத முதல்ல பிளாக் அண்ட் ஒயிட்ல ஆரம்பிச்சதுங்க. அதனால அது என்ன கலரு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. கருப்பு வெள்ளை இது ரெண்டு தான் நமக்கு தெரியும். தூர்தர்ஷன் இந்த கலர்ல ஒளிபரப்பு ஆரம்பிச்சப்போ அந்த லோகோ என்ன கலர்ல இருந்தது, இதுதான் கேள்வி. இப்ப வந்து காவியா மாற்றப்படுவதற்கு முத நாள் வரைக்கும் சிவப்பு கலர்ல இருந்தது அப்படின்றாங்க. அப்புறமா தான் இப்ப தோண்டி துருவி அந்த வீடியோவெல்லாம் எடுத்து போட்டுக்கிறாங்க. அப்பவே அது காவி கலர்ல தான் இருந்திருக்குது லோகோ. எப்ப அது டால்னு சிவப்பா மாறுச்சுன்றதுதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்குதுங்க. எப்படிங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே காவி நிறத்துலதான் அந்த லோகோ வச்சுக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் காவி மயம் கிடையாதா? ஏன் இருந்துட்டு போட்டோமே, நம்ம தேசிய கொடியில இருக்க ஒரு நிறம் தானே அந்த காவி நிறம், இருந்தா என்ன தப்பு? ஏன் அதை அப்போஸ் பண்ணணும்? பாஜக எதை கொண்டு வந்தாலும் அப்போஸ் பண்ணிக்கினே இருக்கணும். காவி மயம் காவி மயம், காவி மயமான என்ன தப்புன்னு கேட்கிறேன். அதுவும் ஒரு நிறம் தானே. நம்ம தேசிய கொடியில இருக்க காவி நிறத்துக்கு அதுக்கு பின்னாடி என்ன காரணம் அப்படின்றத தெளிவா விளக்கி இருக்கின்றார்கள். அப்ப அது போற்றக்கூடிய ஒரு விஷயம் தானே. அப்புறம் ஏன் காவியை நீங்க எதிர்க்கிறீங்க? இதுல எனக்கு புரியாத இன்னொரு விஷயம், இந்த திருவள்ளுவரை காவி மயமாக்கியதிலிருந்து எல்லாவற்றையும் காவி மயமாக்கம்னு சொல்றாங்களே, திருவள்ளுவர் ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய புகைப்படங்கள் எப்படி இருந்தது? நெற்றியில திருநீர் இல்லாம திருவள்ளுவரை பார்க்க முடியாது. ஆனா இன்றைக்கு அந்த புகைப்படங்கள் எப்படி இருக்கின்றன? ஏன் மாத்துறீங்கன்னு கேக்குறேன். திருக்குறள் வந்து மதச்சார்பற்ற நூல், திருவள்ளுவர் மதச்சார்பற்றவர் அப்படின்னு யார் சொன்னா? நீங்க தான் சொல்லி நிற்கிறீங்க. அவரு குறள்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்து தெய்வங்களை பத்தி தான் எழுதியிருக்கார், மறுபிறவியை பத்தி எழுதியிருக்கார், 7 பிறவிகளை பத்தி எழுதியிருக்கார். அப்புறம் அவர் போய் நீங்க மதச்சார்பற்றவர்னு எதுக்காக இப்படி ஒதுக்குறீங்கன்னு எனக்கு புரியல. அப்போ எல்லாவற்றையும் காவிமயம் அப்படின்னு குறை சொல்லுகிற நீங்க இந்த மாதிரி எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டு வருவதற்கான காரணம் என்ன? அதுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி காவியாக இருந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காவியாக இருந்த தூர்தர்ஷன் லோகோ எப்போ டகால்னு செவப்பாச்சு? இதுக்கான பதிலை யாராவது கண்டுபிடிச்சு சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.